ஹலோ மக்களே, ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே வெண்பொங்கலை எப்படி சுலபமாக வீட்டிலையே சுவையான டேஸ்ட்டில் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சாம்பார் வீடியோ கூட நம்மளோட யூடியூப் சேனலை ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் நிறைய பச்சரிசி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதுலேயே ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த டம்ளர் எடுத்தீங்களோ அதே மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றணும். நான் இப்போ ஒரு டம்ளருக்கு 3 கிளாஸ் தண்ணியும் அரை டம்ளர் பருப்புக்கு 2 கிளாஸ் தண்ணியும் ஊற்றிருக்கேன். மொத்தமாக நான் 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். இப்போ நான் ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம விசில் போட்டு ஒரு 2-3 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ அதுக்கடையில் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் மிளகையும் சீரகத்தையும் நல்லா இந்த மாதிரி தட்டி சேர்த்துருக்கேன். முழுசாகவும் சேர்க்கலாம். முழுசாக சேர்த்தா பசங்க அப்படியே எடுத்து வச்சுருவாங்கன்ட்டு நான் இந்த மாதிரி நுணுக்கி தான் நான் சேர்ப்பேன் எப்பயுமேவும். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா தூளாக நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெய்யோட இப்போ நுணுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அதோட முந்திரி பருப்பையும் நான் சேர்த்துட்டேன். தனியாகவும் வதக்கலாம், வதக்கி போடலாம். நான் இன்றைக்கி ஒன்றாவே போட்டு வதக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் கடைசி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. தண்ணி நிறைய சேர்த்ததுனால தான் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்ததை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. மிளகை நல்லா நுணுக்கி போடுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரியே நீங்கள் போடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகும் எல்லா இடத்துலையுமேவும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கொஞ்சம் ஊற்றி அப்ளை பண்ணி நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.